வணக்கம், ஜெயக்குமார். வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற தேதி வந்து அதிகாலை 8:35 ஜனவரி 26 சனிக்கிழமை. நீங்கள் லெஃப்ட் டாப் கார்னரில் பார்க்கலாம், இடது பக்கம் மூலையில் பாருங்கள். 8:35 சனிக்கிழமை ஜனவரி 26. கடந்த 55 நாட்களில் டிசம்பர் 1ஆம் தேதி 2018 வருஷத்துலேருந்து இன்றைக்கி தேதி ஜனவரி 26 சனிக்கிழமை காலை 8:35 இதுவரையில் நாம் சம்பாதிக்கக்கூடிய மொத்த டிரான்சாக்ஷன் 25,95,807 ரூபா. எப்படி 25,95,807 ரூபா? ஆல்மோஸ்ட் ஒரு 4 to 5 lakhs deduct பண்ணால் கூட ஒரு 22 lakhs of rupees, 22 லட்ச ரூபா, 22 லட்ச ரூபா வெறும் 55 நாளில் நம்ம சம்பாதிச்சிருக்கோம். இதுதான் அப்பெக்ஸ் டிஜிட்டல் சேனலுடைய மிகப்பெரிய பவர். மற்ற நெட்வொர்க் கம்பெனியில் மற்ற MLM leaders இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லா MLM லீடர்ஸும் எல்லா நெட்வொர்க் லீடர்ஸும் இன்றைக்கி அப்பெக்ஸ் டிஜிட்டல் சேனலுக்கு வரக்கூடிய முழு முதல் காரணம் இது மட்டும்தான். அதில் ஒரு ரெஃபரல் கமிஷன் இருக்கும், அதில் ஒரு பைனரி கமிஷன் இருக்கும். அதை தாண்டி அது MCA அப்ரூவ்டா, அது லீகலா அப்படின்ற எல்லா கண்டிஷனையும் தாண்டி இன்றைக்கி எல்லாருமே அப்பெக்ஸ் டிஜிட்டல் சேனலுக்கு உள்ளே வர்றதுக்கான முழு முதல் நோக்கம் என்ன? 100% லீகல், 100% MCA approved. 17 வருஷமாக இந்த இந்தியாவில் 2300 கோடீஸ்வரர்களை உருவாக்கி கிட்டத்தட்ட ஒரு 700 பேருக்கு மேலே BMW car கொடுத்த ஒரே கம்பெனி அப்பெக்ஸ் டெலிகாம். அவங்க வந்து இந்திய அரசாங்கத்தினுடைய சென்ட்ரல் டெலிகாம் BSNL கூட டைப் வச்சு CUG கான்செப்டில் இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் எடுத்து வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியுடைய ஒரு கான்செப்ட் அப்படின்றதுனால விளம்பரம் பார்க்கறது மூலமாக பாருங்க, கிட்டத்தட்ட $35,559 credited. Every single dollar multiply by 73, which is almost equal to 25,95,000 rupees boss. வெறும் 55 நாளில் 25 லட்ச ரூபாய்க்கு டிரான்சாக்ஷன், 22 லட்ச ரூபா சொல்லையே என் பேங்க் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. So it's something awesome, it's so happy and I'm excited. இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ்க்காக தான் எல்லா நெட்வொர்க் லீடர்ஸும் எல்லா MLM லீடர்ஸும் இது வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், யாருமே பணம் போட்டுட்டு இப்போ ஒரு ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனியாக இருக்கட்டும், சோப்பு சீப்பு கண்ணாடி விற்கிற கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்டு கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை ஒரு கிரிப்டோ ட்ரேடிங்கில் நண்டு கோழி ஆடுன்னு ஏதாவது விற்கிற கம்பெனியாக இருக்கட்டும், நான் இதை பண்ணி பணத்தை பிறக்கிறேன், அதை பண்ணி பணம் பிறக்கிறேன், ஏதாவது கண்ணில் காமிச்சிருக்காங்களா? பட் ஸ்டில் விளம்பரம் பார்த்தா வருமானம் வருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். Sun TV, K TV, Polimer, Puthiya Thalaimurai, News 7, இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூஸ் சேனல், என்டர்டைன்மெண்ட் சேனல் எல்லாமே பார்க்குறோம். இவங்கெல்லாம் என்ன சும்மாவா ஓடிட்டு இருக்காங்க? நாடகம், சீரியல், மூவிலாம் போடுறான்ல, குறுக்கில் ஆடு, விளம்பரம் வருதுல்ல, அந்த விளம்பரத்தை நீங்கள் பார்க்குறீங்க.
அவன் அவன் விளம்பரம் கொடுத்தவங்ககிட்ட காசு வாங்கிக்க அந்த பார், இத்தனை பேர் டிஆர்பி ரேட்டிங் இவ்வளோ பேர் எனக்கு விளம்பரம் உனக்கு காமிச்சிருக்கேன், எனக்கு இவ்வளோ கமிஷன், 1 ரூபா 2 ரூபா இல்லை 10 லட்சம் கோடியில் வாங்கிட்டு இருக்கான் அவன். நாம் உட்காந்து எவனுக்கோ சம்பாரிச்சு கொடுக்கறதுக்கு வீட்டில் விளம்பரம் பார்த்துட்டு இருக்கோம் டிவியில். அதே விளம்பரத்தை லைவாக உங்கள் Android mobile news channel, Apex digital channel, இந்த சேனலில் லைவாக அங்கே பாருங்க, இதயம் வைத்து காப்பதே தேசபக்தி. இன்னைக்கு ஜனவரி 26 குடியரசு தினம். இங்கே பாருங்க, குடியுரிமை மசோதாவுக்கு எதிர்ப்பு, பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறுவோம் மிரட்டும் அரசியல் நியூஸாக இருக்கட்டும், இந்த நியூஸ் இந்த மாதிரி விளம்பரம் வந்துச்சுன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ் மார்க்கை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி 30 செகண்ட் உங்கள் விளம்பரம் நீங்கள் பார்த்தாலே போதும், நீங்கள் போடுற பணம் 4 மடங்கு. வீடியோக்காக நான் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரால் பண்ணுறேன், நீங்கள் ஸ்லோவாக விளம்பரம் பாருங்கள். 30 வினாடி எந்த சோப்பு சீப்பு கண்ணாடியும் விற்க தேவையில்ல. பயங்கரமாக ரிஸ்க் எடுத்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை உள்ளே போடணும் அவசியம் இல்லை. இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸால் அங்கீகரிக்கப்பட்ட SIN number, TIN number, 100% legal, இந்தியாவிலே ஹையஸ்ட் டேக்ஸ் பேயர், மிகப்பெரிய வரிகட்டும் நிறுவனமாக உருவெடுத்திருக்கக்கூடிய அப்பெக்ஸ் டெலிகாமில் நீங்கள் ஒரு நெட்வொர்க் லீடராக இருந்து எம்எல்எம் லீடராக இருந்து உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் அது கெத்து. ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா வேற எந்த எம்எல்எம் நெட்வொர்க் கம்பெனி நீங்கள் சம்பாதிக்க முடியும்னு சொல்லுங்கள். அதில் நான் வந்துடுறேன், ப்ரூஃபோட காமிச்சிருக்கேன். இவ்வளோதான். இப்போ நம்ம லைவாக பண்ணி நீங்கள் டெய்லியும் பண்ண வேண்டியது இதுதான். நீங்கள் அடுத்தவங்களை நெட்வொர்க் லீடராக இருந்து ஜாயின் பண்ண வைக்கிறீங்க, கோல்டு டைமண்ட் ரெஃபரல் எடுத்து வரீங்கன்னா 10% சொலையா கமிஷன். அதை தாண்டி ஒருத்தர் பணம் போடுறாரு, அவர் வெறும் விளம்பரம் மட்டும் டெய்லியும் 20 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸ் அவ்வளோதான். இப்போ நான் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரால் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி பண்ணால் கூட ஓகே தான். முடிஞ்ச உடனே இப்போ கங்க்ராச்சுலேஷன்ஸ் வரும். இது ஒரு டைமண்ட் ஐடி, இதுக்கு மட்டுமே மாதம் ஒரு 9,100 ரூபா. ஒரு 5 டைமண்ட் ஐடி போட்டால் கூட மாதம் 50,000 ரூபா, 20 மாதத்துக்கு அவர் போடுற காசு 4 மடங்கு. இதுதான் சரியான கான்செப்ட். இதுதான் நெட்வொர்க் லீடர்ஸும் எம்எல்எம் லீடர்ஸும் இது வரைக்கும் இன்டர்நெட்லையும் யூடியூப்லையும் தேடிட்டு இருந்த கான்செப்ட். எல்லா எம்எல்எம் லீடர்ஸும் சர மாதிரியா வந்து டெய்லியும் வாட்ஸ்அப்பில் வராங்க, சர மாதிரியா வந்து குவிஞ்சிட்டு இருக்காங்க கால்ஸில். சார் ஜெயக்குமார் சார், எனக்கு இந்த புது கான்செப்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, அப்பெக்ஸ் டிஜிட்டல் சேனல் மூலமாக இது வரைக்கும் 55 நாளில் 22.5 லட்ச ரூபா நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க. ஈவன் I want எனக்கு ஒரு பெரிய டீம் இருக்குது, அந்த டீம் மூலமாக நான் ப்ரொமோஷன் பண்ண ஆசைப்படுறேன். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். Apex digital channel congratulations, you have completed viewing news and ads. நீங்கள் விளம்பரம் நியூஸையும் பார்த்துட்டீங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? ஜஸ்ட் ஒரு 20 செகண்ட் தான். யோசிச்சு பாருங்க. இது இப்படி பண்ணாலே நீங்கள் போடுற அமௌண்ட் 1400லேருந்து 44 வரைக்கும் 6 லைசன்ஸ் இருக்குது. ரிஜிஸ்டர் பண்ணுறது 100% ஃப்ரீ. லைசன்ஸ் வாங்கினா போட்ட அமௌண்ட் 4 மடங்கு. அடுத்து உங்களை ரெஃபர் பண்ணீங்கன்னா 10% ரெஃபரல், 10% பைனரி. நிச்சயமாக பெரிய பேக் தான் எடுப்பாங்க. ஏன் பெரிய பேக் எடுத்தாங்கன்னா பெரிய விளம்பர வருமானம். அவங்க யாரையும் ஃப்ரீ என்ன பண்ணுறாங்களோ அடுத்தவங்களை ரெஃபர் பண்ணுறாங்களோ இல்லையோ 4 மடங்கு சொலையா அரசாங்கத்தினுடைய அப்ரூவலோட 10% ரெஃபரல் அண்ட் 10% பைனரி. முக்கியமான விஷயம் இதுதான். யாரை நீங்கள் போய் அடுத்தவங்களை ஃப்ரீ என்ன பண்ண வச்சு அவர் கோல்டு ரெஃபரலுக்கு அடித்து சொல்லலாம் சார். அடுத்தவங்க அவங்கள போய் ரெஃபர் பண்ண அவசியம் இல்லை சார், நீங்கள் போடுற பணம் 4 மடங்கு துணிஞ்சு நீங்கள் போடலாம் அப்படின்னு அடித்து சொல்லலாம்.
ஒரு கோல்டுக்கு கிட்டத்தட்ட 4000 ரூபா உங்களுக்கு ரெஃபரல் கமிஷன் இருக்குது, பைனரி ரெஃபரலும் சேர்த்து. ஒரு டைமண்டுக்கு 8000 ரூபா சொல்லையா உங்களுக்கு பைனரி ரெஃபரலும் சேர்த்து. ஏன் பண்ண மாட்டீங்க சார் அடுத்தவங்களை ரெஃபரல்? கண்டிப்பாக பண்ணுவீங்க. பண்ணலனாலும் கவலை இல்லை, போட்ட பணம் 4 மடங்கு. இதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தவங்களை ஃப்ரீ சைன் அப் பண்ணுறது ரொம்ப ஈஸி சார். எனக்கு அதுக்கும் கஷ்டமாக இருக்குது. Even I am running an offer in my YouTube channel. ஒரு 50 ஃப்ரீ சைன் அப்புக்கு வெறும் நீங்கள் எவ்ரி சிங்கிள் ஐடி 100 ருபீஸ் நீங்கள் பே பண்ணால் போதும். இல்லை 100 ஐடிஸ்க்கு every single ID 100 rupees pay பண்ணால் போதும். I am running free sign up offer for you. நிச்சயமாக நான் உங்களுக்கு கீழே நெட்வொர்க் உருவாக்கி தரேன். அந்த நெட்வொர்க் லீடர்ஸ்க்கு நான் பவரும் கொடுத்து இன்னொரு பக்கம் ஃப்ரீ சைன் அப் போட்டி அவங்களுக்கு ரெண்டு பக்கமும் டீம் ஓப்பன் வச்சு நான் எப்படி ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும், அதே மாதிரி உங்களை 1 லட்ச ரூபா சம்பாதிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. Pick a phone and talk to me. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நிச்சயமாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் கூட, உங்களுக்கு மற்றவன் ஏதோ சொல்கிறான், உங்களை பார்த்து கேலி பண்ணுறான், கிண்டல் பண்ணுறான், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக எவனுக்காகவும் உங்கள் வேல்யூவை, உங்கள் மதிப்பை எந்த டேஷ் எவனுக்காகவும் நீங்கள் குறைச்சிக்கூடாது. இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் கண்ணை மூடிட்டு கேளுங்க. ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. உங்களுடைய இமேஜினேஷன் பவர், உங்களுடைய கற்பனை திறமையை அப்படியே கண்ணை மூடுங்க. எனக்காக ஒரு செகண்ட் ப்ளீஸ். இப்போ கண்ணை மூடுங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு கண்ணை மூடுங்க. ஒரு பேச்சாளர் ஒரு 50 பேர் முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு. அப்படியே கண்ணை மூடிட்டு இந்த விஷயத்தை அப்படியே இமேஜின் பண்ணுங்க. ஒரு பேச்சாளர் ஒரு 50 பேருக்கு முன்னாடி நின்று பேசிட்டு இருக்காரு. பாக்கெட்ல இருந்து ஒரு 500 ரூபாய் நோட்டை அப்படியே வெளில எடுத்து, இந்த 500 ரூபாய் நோட்டு வந்து யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அங்கே முன்னாடி இருக்க 50 பேரும் எல்லாருமே எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணை மூடிட்டு இதை யோசிச்சு பாருங்க. அந்த பேச்சாளர் பாக்கெட்ல இருந்து 500 ரூபாய் நோட்டை எடுத்து வெளில நீட்டி, இந்த 500 ரூபாய் நோட்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு புத்தம்புது நோட்டை காமிக்கிறார். எல்லாருமே எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பேச்சாளர் என்ன பண்ணாரு, அந்த 500 ரூபாய் நோட்டை அப்படியே கசக்கி கையில் அப்படியே புழிஞ்சு என்ன பண்ணாரு, மறுபடியும் கேட்கிறாரு, இந்த 500 நோட்டு இப்போ யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அங்கே முன்னாடி உட்காந்துருக்க 50 பேர் மறுபடியும் சொல்றாங்க எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மறுபடியும் சொல்றாங்க. அவர் என்ன பண்ணாரு, மறுபடியும் நல்லா கையில போட்டு ரொம்ப கசக்கி மறுபடியும் கேட்கிறாரு, இப்போ இது யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. மறுபடியும் முன்னாடி உட்காந்துருக்க எல்லாருமே எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு 5 ரூபாய் வேணும்னு சொல்றாங்க. மறுபடியும் அதே ஸ்பீக்கர், அதே பேச்சாளர் அந்த 500 ரூபாய் நோட்டை கீழே போட்டு காலால் மிதிச்சு நசுக்கி மறுபடியும் கேட்கிறாரு, இப்போ இது யாருக்கு பிடிக்கும்னு கேட்கிறாரு. முன்னாடி உட்காந்துருக்க யாருமே தன்னோட பதிலை மாத்தாம எனக்கு அந்த 500 ரூபாய் நோட்டு பிடிச்சிருக்கு, எனக்கு கொடுங்க சார், எனக்கு வேணும், எனக்கு கொடுங்க சார்னு கேட்குறாங்க. அந்த 500 ரூபாய் நோட்டை வச்சு அந்த ஸ்பீக்கர் சொன்ன ஒரு விஷயம், சாதாரண ஒரு காகிதம், சாதாரண ஒரு பேப்பரு, நீ என்னை எவ்வளோ ஒன்னா கசக்கடா, எப்படி ஒன்னா காலில் போட்டு மிதிரா, நீ எப்படி ஒன்னா புழிஞ்சு போட்டு காரி துப்பு, என்னோட வேல்யூவை, என்னோட மதிப்பை நான் குறைச்சிக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சாதாரண காகிதம் நமக்கு ஒரு பாடம் சொல்லுது. நீ எப்படி ஒன்னா என்னை போட்டு கசக்கு, என்னோட வேல்யூவை நான் குறைச்சிக்க மாட்டேன்னு அந்த ஒரு காகிதம் சொல்கிறப்போ, நீங்கள் உயிருள்ள ஒரு மனிதன், உங்களை எவ்வளோ பேர் கேலி பண்ணியிருப்பான், கிண்டல் பண்ணியிருப்பான், நீ செய்கிற வேலை சரியில்லைன்னு சொல்லியிருப்பான், நீ வாழ்க்கையில் உருப்பட மாட்ட, முன்னேற மாட்டேன்னு சொல்லியிருப்பான். அவனுக்கெல்லாம் சவுக்கடி கொடுக்கணும் இல்லையா? உங்கள் மதிப்பு நீங்களே ஏன் குறைச்சிக்கிறீங்க? உங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. எவன் சொல்லட்டும், எந்த டேஷ் எவனா இருக்கட்டும், அவன் சொல்றதுக்காக உங்கள் வேல்யூவை, உங்கள் மதிப்பை, உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் தன்மானத்தை நீங்கள் எவனுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். மேலும் ஒரு நல்ல ஒரு வீடியோ ஆடியோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.